எல்லாரும் சொல்லுங்க.
ஆ சரிண்ணா, ஓகே.
சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பொதுப்பணித்துறை மூலமாக இந்திரா இந்திரா நகர் தொகுதி மற்றும் உழவர்கரை தொகுதி, அதற்கு அடுத்து ஊசுடு தொகுதி ஆகிய மூன்று தொகுதிகளிலும் சேர்த்து சுமார் பதினஞ்சு கோடி ரூபாய் செலவில் உள்கட்டமைப்பு மேம்படுத்துகின்ற பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அதில் நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அவர்களும் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டு அந்த பூமி பூஜையை நடத்தியிருக்கிறார்கள், அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். நம்முடைய அரசானது பொறுப்பேற்ற பிறகு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள உள்கட்டமைப்பு மேம்படுத்துதல் அதிக கவனம் செலுத்துவது, சாலைகள் மேம்படுத்துதல், புதிய சாலைகள் போடுதல், பாதாள சாக்கடை திட்டத்தை விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகளை தொடங்கி முடித்தல், குறுக்கு சாலையினுடைய சாலைகளை மேம்படுத்துதல், பள்ள வாய்க்கால் மேட்டு வாய்க்கால் பகுதியில் இணைக்கப்பட வேண்டிய வாய்க்கால்களை இணைத்தல், குறுக்கே உள்ள பாலங்களை கட்டுதல், இப்படி பல பணிகளுக்கு இன்று பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய எண்ணம் புதுச்சேரியில் உள்கட்டமைப்பு வசதி மேம்படுத்துதல். இது ஒரு சுற்றுலா நகரம், புதுச்சேரி மாநிலம். சுற்றுலா பயணிகள் இருக்கின்ற அளவிற்கு எல்லா சாலைகளையும் மேம்படுத்துதல், பாலங்கள் கட்டுதல் ஆகிய பணிகளை முக்கியமாக சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்பது அரசுடைய ஒரு எண்ணமாகும். நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதி, தொகுதியினுடைய மேம்பாட்டு நிதி ஒவ்வொரு ஆண்டு வழங்கப்பட்டு அந்தந்த தொகுதியுடைய உள்கட்டமைப்பு சாலைகள் அமைத்தல் ஆகியவை சட்டமன்ற உறுப்பினர் விருப்பத்திற்கு ஏற்ப இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது மத்திய அரசுடைய நிதி உதவி சுமார் இருநூறு கோடி ரூபாய்க்கு பணிகள், உள்கட்டமைப்பினுடைய பணிகள் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தி அறிவுறுத்தி நமக்கு இருநூறு கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறது. அதற்கான பணிகளையும் இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு தொகுதிக்கான எந்தெந்த பணி என்று பட்டியலிட்டு கொடுத்திருக்கின்றார்கள். அவற்றையும் இந்த மார்ச் மாதத்திற்குள்ளாக முடிப்பதற்கு நடவடிக்கை அரசு எடுக்கும். தொடர்ந்து அந்த பணிகளுக்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டு டெண்டர் விடுவதற்கான நிலையில் அவைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது.
அதே போன்று நலத்திட்ட உதவிகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு மிகுந்த கவனம். உயர்த்திய உயர்த்தி அறிவித்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிருக்கான உதவித்தொகை, ஆயிரம் ரூபாய் மஞ்சள் அட்டைக்கான மகளிருக்கான உதவித்தொகை இவற்றை அரசு விரைவில் வழங்கும். ஓய்வூதியம் பெறுகின்றவருடைய எண்ணிக்கை இப்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கின்றது. சுமார் பத்தாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றது. அவற்றையும் விரைவில் அந்த ஓய்வூதிய விண்ணப்பதாரர்கள் கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. நலத்திட்ட உதவிகளை விரைவாக செய்து முடிப்பது அரசு எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இலவச அரிசி மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. கோதுமை வழங்குவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. விரைவில் கோதுமை சேர்த்து வழங்கப்படும். இலவச அரிசியோடு கோதுமை விரைவில் வழங்கப்படும். மேலும் அரசுடைய பணியிடங்கள் முழுமையாக நிரப்புவதற்குரிய நிலையில் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு துறைக்கான தேர்தல்கள் அந்த பணி பணியிடங்கள் நிரப்புவதற்கான தேர்வுகள் இப்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நிலையிலும் மேலும் ஒரு ஆயிரம் பணியிடங்களை விரைவில் நிரப்புவதற்குரிய பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அரசு அறிவித்தபடி மக்களுக்கான நலத்திட்டங்கள், உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், நல்ல கல்வியை கொடுத்தல், நல்ல சுகாதாரத்தை மேம்படுத்தி கொடுத்தல், இவற்றுக்கெல்லாம் சிறப்பாக பணி செய்வதற்கு அரசுடைய பணி காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. சுமார் ஐயாயிரம் பணியிடங்கள் விரைவில் நிரப்பி முடிக்கப்படும்.
இந்த ஆட்சிக்குள்ள ஐயாயிரம் பணியிடம்.
பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் ஏ ஏறக்குறைய இப்போ நீங்கள் நாலாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றது.
ஓகே ஓகே ஆயிரம் சொன்னீங்க, ஆயிரம் தான். ஓ,
இன்னொரு ஆயிரம் பணியிடங்கள் அதுக்கு மேலும் நிரப்புவதற்குரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. நிச்சயமாக செய்து முடிக்கும்.
சார் ராஜீவ்காந்தி
இந்த புதிய அமைச்சரும் எம்எல்ஏக்கள் பதவியேற்பும் தாமதமாகறதுக்கு காரணம் என்ன? எப்போ முடிவு பண்ணியிருக்கீங்க சார் அமைச்சர்?
மத்திய மத்திய அரசுடைய அனுமதி வந்தவுடன் அவர்கள்
சார் ராஜீவ்.
அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாமா சார்? அடுத்த வாரம் பதவியேற்பு, அடுத்த வாரம்.
இருக்கலாம்.
சார், இந்த இலவச அரிசி வழங்குறதுல வந்து முறைகேடுன்ட்டு இருக்காங்க. இப்போ அது ஏதோ இடைக்காலமாக ஏதோ நீதிமன்றத்தை அணுகி.
மக்கள் அதாவது.